அறிவுல ஆட்சியெல்லாம் மரியாதை எதிர்பார்க்கக்கூடாது. சொல்லடி அபிராமி நில்லடி முன்னால அப்படி பாடித்தான் அந்த ஆதிபராசக்தியிலே கூப்பிட்டுருக்காங்க.
ஓ அப்படியா? அது இருக்கட்டும், உப்புமா கிண்ட சொன்னியே, அதுக்கு
ஐயா இருக்கிறீ மீச ஆம்பளை பார்த்து வாழ போறாங்க வாழ நிறுத்தம் சாப்பிடுறேன் நாக்க.
உண்டா பாட்டி போட்டு பாரியா?
எதை
நீ சொன்னத அந்த கந்த கடவுளையே வந்தா போனா வருவா வருவான்னு தானே உட்காந்துருப்பாங்க.
ம் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டு சரி, இனிமே அன்பாவே கூப்பிடுறேன்.
பங்காளி, ஐயர்கிட்ட சொல்லி முடிச்சுட்டேன், மாலைக்காரங்கிட்டையும் மாலை பண்ண சொல்லிவிட்டேன். இன்னும் ஒண்ணு தாலி கட்டுறது ஒண்ணுதான் பாக்கியா இருக்குது.
ஏய் மாயாண்டி, ஊருக்குள்ள நானும் என்ற மாமன் பொண்ணும் நடந்து வரும்போது நீங்க ரெடியா இருக்கலாம். தேங்காயோட ஊருக்கார கண்டுபட்டு போயிருமில்ல.
பங்காளி, நான் தேங்காயோட ரெடியா இருக்கிறேன். ஆமா, உன்ற மாமா பண்ண கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் காலேஜ் அனுப்பியாக்கா.
ஏய், காலேஜ் அனுப்புடா. காலேஜ் அனுப்புனா நமக்கு பணம் கிடைக்கும். நாமளும் பணக்காரனாலும் இல்லை.
பங்காளி, பணத்துக்கு ஆசைப்பட்டு சும்மா காலேஜில் படிக்கிற ஒரு பையன் கூட ஓடி போயிட்டானா?
என் அக்கா பொண்ணை பத்தி தப்பா பேசாதா, ஒண்ணு விடுவேன். என் அக்கா பொண்ணு அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டா.
பங்காளி, கொண்டு விடாத கையெடு. என்ற மனசுல தோணுச்சு, அதை வெளியே சொல்லிவிட்டேன். ஆமா, உன்ற மாமன் கல்யாணத்துக்கு வருவாங்கிறா.
டேய், அவன் வந்தாலும் வரான், வராட்டி போறான். நான் என்ன அவங்களோட படுக்கிறேன்? இல்லடா இல்ல, அவன் பொண்ணு கூட தானே படுக்க போறான். டேய், நாளைக்கு அவன் வந்தாலும் வராட்டியும் கல்யாணம் நடக்கும்டா. கல்யாணம் பண்ணி என்ற என்ற அக்கா பொண்ணு என்ற குடிசை கூட்டிட்டு வர போறான். என்னைய எவனும் ஒரு மாதிரி போட முடியாதான். ஏன்னா இந்த பஞ்சாயத்து தீர்ப்பு அப்படி, இந்த ஊர் கட்டுப்பாடு அப்படி.
எப்படியோ பங்காளி கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருந்தா சரி. ஆமா, கல்யாணத்தை பண்ணிட்டு தொழிலை நிறுத்துவியா இல்ல நடத்துவியா?
டேய், தெரியற தொழிலை நிறுத்தி போட்டா நமக்கு சோறு கிடைக்காதுடா. டேய்,
பங்காளி, தொழில தொழில் பத்தினா அதுக்கு நீங்க தான் காரணம்.
சரி சரி, போய் தொழிலை பாரு. அப்புறம் என்ற கல்யாண சந்தோஷத்துக்காக வேலை செய்யற எல்லாத்துக்கும் ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து கொடுத்துறான்.
பங்காளி, ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு எல்லாரும் தூக்கி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஒரு ஸ்பெஷலா ஒரு சரக்கு இருக்குது, ஒரு மூட்டை அடிய எடுத்துட்டு வரேன்.
டேய், ஏதோ பங்காளி முட்டியில கொடுக்குறேன்.
பங்காளி, நாம சின்னதுல இருந்து ஒன்னாவே இருந்தோம். நாமளே டம்ளர்ல குடிச்சு எங்க பழக்கம்? அப்பப்ப சூடா இருக்கும்போது மோந்து மோந்து மூட்டையில குடிச்சாலும் பழக்கம். என்ன சாப்பிடு.
ஆனா நம்ம பரம்பரை பழக்கத்தை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறோம். சரி குடுறா.
பங்காளி, நாம கோபத்திலேயே இருந்தாலும் பழத்தை கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும்.
ஆஹா, அருமையான சரக்குடா. இந்த சூப்பரான சரக்கு காய்ச்சின பணமா காய்ச்சி பக்குவமா கொடுத்த அந்த மாயாண்டி வர சொல்றாடே, அவனுக்கு ஐநூறு ரூபாய் பணம் கொடுக்கணும்டா.
மங்காளி, அவனை தான் ஒன்ற மாமா பொண்ண பாக்குறதுக்கு சிஐடி வேலையை அனுப்பிச்சு விட்டியா?
முதலாளி முதலாளி முதலாளி,
டேய், ஏதோ வர ஏதாச்சு?
ஏமாந்து போயிட்டீங்க முதலாளி, ஏமாந்து போயிட்டீங்க
டேய், நீ என்ன சொல்ற?
முதலாளி. உன் உன்னோட மாமன் பாய பா பாறை ஒரு ஜமீன் மாப்பிள்ளைக்கு உங்க அக்கா பொண்ணு நிச்சயம் பண்ணிட்டாங்க முதலாளி.
நீ என்ன சொல்ற?
நேற்று நான் பேசிட்டு இருக்கிற காதால கேட்ட முதலாளி.
கல்யாணம் எங்க நடத்த போறான்?
பாரியூர் அம்மா கோயில முதலாளி.
டேய் மாயாண்டி, நாளைக்கு அங்க கல்யாணம் நடக்கூடாதுடா, கருமாய் தானே.
பங்காளி, நம்மளே வச்சு இன்னொரு அவன் கல்யாணம் பண்ணி விடலாம். இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன் பங்காளி.
டேய், அவன் ஜமீன் பரம்பரையா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, நாளைக்கு என் அக்கா பொண்ணுகளுக்கு தாலி கட்டுற அவன் கையிடக்கூடாது. முடிஞ்சா தலையுமே எடுத்துருங்கடா.
பங்காளி, நாளைக்கு பாரு வேடிக்கைய, நான் நாட்டு வெடியோட வரேன்.
டேய் மாமா, இந்த காத்தவராயன் பேர் கேட்டா அந்த காத்து கூட நில்லுடா அப்படின்னு சொல்ல மாட்டோம். அப்படியாப்பட்ட என்ற முன்னாடியே என்ற அக்கா பொண்ணுக்கு கல்யாணமா விட்ட மாட்டேன்டா. நாளைக்கு தெரியுமா இந்த நான் யாருங்க?
பாடா, இன்னைக்கு யமதர்ம ஆளை காணோம். தேன் வந்தா தேன் எடுத்துட வேண்டியதான். ரொம்ப நாளா தேன் எடுக்கணும் தேன் எடுக்கணும்னு ஆசை. இந்த இந்த கோட்டை எதுல கலந்து கொடுக்கலாம்? உண்மையான கோட்டை.
ஆமா, எங்க ஒரு காணோம்?
அவர் உள்ள காசு கூட பேசிட்டு இருப்பார்.
காசு கூடவா? எந்த காசு கூட?
அவங்க பாட்டம் காசு, பாட்டனோட காசு, பாட்டம் காசு, இப்படி பல காசு கூட பேசிட்டு இருப்பார். நான் போய் படுக்கலாம்.
என்ன சாமி என்னதான் பேசிட்டு இருக்கீங்க?
அது படிக்கலான்னு இந்த ஆவியா போற தீர்த்தக்கூடிய உங்க அத்தமெல்லாம் நீங்கிடும்.
ஆவிய போட்டுருத்தமா? அது அப்படி எப்படி தீர்த்தம்?
ஆமா, இத கால் மணி நேரம் மூடாம வச்சிருந்தா கடவுள் சக்தி போய் சாதாரண தண்ணி ஆயிரும்.
அப்படியா? ஆமா, நாட்டு ஒரு மாதிரியா வருது.
குடி குடி, அது கடவுள் சக்தி. இன்னும் கொஞ்ச நாள்ல கடவுள் கண்ணு தெரியாது பாரு.
நீங்க குடிச்சிக்கங்க.
புதுசு புதுசா குடிக்கும்போது உடனே தெரியும்.
ஐயோ, வயிறுல எரியற மாட்டேங்குது, ஒரு மாதிரியா பண்ணுது. சாமி, இது என்ன தீர்த்தம்? நீங்களே குடிங்க. ஐயோ, மயக்கம் வர மாதிரி இருக்கு. சாமி, என்ன சாமி தீர்த்தம் கொடுத்தீங்க? ஒரே மாதிரியா இருக்குது எனக்கு. சாமி, படுக்கலாம்.
ஆ, படுக்கலாம் படுக்கலாம்.
ஐயோ, தலையெல்லாம் சுத்துது, ஒரே மயக்கமா.
எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஏ கட்ட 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 நாட்டுக்கட்ட நாட்டுக்கட்ட கிட்ட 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 வந்து மாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்ட.
இந்த
எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். கட்ட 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 நாட்டுக்கட்ட நாட்டுக்கட்ட கிட்ட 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 வந்து மாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்ட.
உடல் இருக்கணும். எல்லாரும் கடியும் எல்லாரும் கடியும் எல்லாரும் கடியும் எல்லாரும் கடியும் கிட்ட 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 நாட்டுக்கிட்ட நாட்டுக்கிட்ட நீ கிட்ட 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 வந்து மாட்டிக்கிட்டே மாட்டிக்கிட்டே.
சமாச்சாரம் நடக்குதா? பண்ணு பண்ணு.
கடிச்சு முடிச்சே கடிச்சு முடிச்சு. ஐயோ,
இங்க வந்த
நீங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கும் போதே வந்துட்டேன்.
உன்னை வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு தான் வந்தேன்.
நம்ம வீட்டுல மூணு நாளா ஒண்ணுக்கு போகல. நம்ம வீட்டுல எலி இருக்குதுல்ல, அந்த எலி ஒண்ணு கூட்டு அப்படி ஜவுரி சார்ஜ் போட்டு அந்த வழியா வந்துட்டேன்.
அட பாவி, செவரு எடுத்துட்டு வந்துட்டியா? நீ நாசமா போக. இங்க பாருங்க, பாத்துறீங்களா இந்த ஆள் என்ன பண்றான்னு? எப்படியாவது அவனை நீங்க நல்லா இருக்குங்க.
அந்த ட்ரெயின் வரும்போது சங்கரை நாயை கட்டி போட்டு வர வேண்டியதானே.
ஆமா, பெரிய சாமி என்ன காணா?
அவங்க அரையில் தூங்கிட்டு இருப்பான்.
என்னது தூங்கிட்டு இருப்பாரா?
சாமி நிச்சயம் இருக்கும்.
இங்க பாருங்க, எங்க வீட்டுக்கார எங்க வீட்டுக்கார பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. எப்படியாவது நீங்க அவருக்கு சொல்லி.